யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பது இருபத்தி மூணு இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆமேன், ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுதல். ஆமேன். கர்த்தருக்கு பயப்படுதல என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும், கர்த்தருக்கு பயந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமேன், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றென்றைக்கும் நிலை நிலைக்கிறதுமாய் இருக்கிறதாம். கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாய் இருக்கிறது. அல்லேலூயா, ஆமேன். அது மட்டும் அல்ல, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு ஆத்துமா நன்மையில் தங்கும். ஆமேன். சந்ததி பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும். ஹல்லேலூயா. அநேக தீமை நின்று பாதுகாத்து கொள்ளும், அநேக தீமை நின்று பாதுகாத்து கொள்ளும். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவுகள் இல்லையாம், குறைவுகள் இல்லையாம். ஹல்லேலூயா, ஆமீன். அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு, ஆமீன், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கொள்ளும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கின்றது. ஆமீன். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு ஞாபக புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமீன், ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? அது மட்டுமல்ல, கர் கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு நீதியின் சூரியன் உதிக்கும், நீதியின் சூரியன் உதிக்கும், செட்டைகளில் ஆரோக்கியம் இருக்குமாம், ஆரோக்கியம் இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கருமையான தேவஜனமே, நாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? அது மட்டுமல்ல, ஆமீன், ஸ்தோத்திரம், கொழுத்த கன்றுகளைப் போல வளருவார்கள், கொழுத்த கன்றுகளைப் போல வளருவார்கள். அது மட்டுமல்ல, தேவனுடைய மகிமை நம்மேல் தங்கி இருக்குமாம். தேவனுடைய மகிமை நம்மேல் தங்கி இருக்கும். யார் மேல்? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மீதுதான். ஆமேன். ஆமா, ஒரே ஒரு வார்த்தை தான், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள், ஆமேன், ஸ்தோத்திரம், என்ன செய்வாங்க? இருக்கிறது போதும் என்று எண்ணுவார்கள், இருக்கிறது போதும் என்று எண்ணுவார்கள். அல்லேலூயா, ஆமீன். அது மட்டுமல்ல, அவர் சொல்லுகிறார், ஆமீன், ஸ்தோத்திரம், ஒரு கேடும் அணுகாது, ஒரு தீமையும் வராது. தீமை வந்தா கூட அது என்ன செய்யும்? ஆமீன், மழை மாதிரி வரும், ஆனால் பனி போல மறைந்து விடும். எனக்கு அருமையான தேவஜனமே, ஏனென்றால் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் என்று நீதிமொழிகள் சொல்லுகிறது. ஆமேன், சோத்திரம். அந்த ஞானம் அதிகமாக, ஆமேன், சோத்திரம், பயப்பட, கர்த்தருக்கு பயப்பட பயப்பட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நம்ம மேலே தங்கி இருக்கும்.
நம்ம மேல என்ன செய்யும்? தங்கி இருக்கும். அதுதான் அந்த ஆமீன், அதுதான் சொல்றார். அது மட்டும் இல்லை, கர்த்தருக்கு பயப்படுகிறது ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். ஆயுசு நாட்களை பெருக பண்ணுமாம். ஹல்லேலூயா. திட நம்பிக்கையை உண்டு பண்ணும். திட நம்பிக்கையை உண்டு பண்ணும் அப்படின்னா அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை அவர் நமக்கு கொடுக்கிறார். ஆமீன், சோத்திரம். அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் நீதியின், ஆமீன், சோத்திரம், நீதியின் ஊற்றுக்கள் பிறக்கும். நீதி, உண்மை, நேர்மை, நியாயம், இது எல்லாம் யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னா கர்த்தருக்கு பயப்படுகிறவங்கள்ட்ட தான் இருக்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, இதுவரைக்கும் ஏதோ ஏனதான வாழ்ந்திருக்கலாம், ஆனால் இன்று முதல் நான் ஆமீன் ஒப்பு கொடுக்கிறப்பா, உமக்கு பயப்படுகிற பயத்தில் வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன் டேடின்னு சொல்லி ஒப்பு கொடுப்பீங்களா? ஆமீன். நன்றி தகப்பனே, thank you Lord. ஆமீன், ஆமீன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, பாமை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையானது வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரை செய்த நன்மைக்காக நன்றி. ஆமீன், சோத்திரம். எல்லாவற்றிலும் ஆண்டவரை உம்முடைய உறுதுணையாயிருந்து வழிநடத்தவன்மாய் செபிக்கிறோம். ஆமீன், சோத்திரம். நன்றியோடு நன்றியோடுமை துதிக்கிறோம். தேவ கிருப மகிமை சமாதானம் என்றும் என்றும் பிள்ளைகளோட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். ஹல்லேலூயா. God bless you all.